Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த யோவானது சுவிசேஷ புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். Saint John chapter ten verse nine. நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். எனக்கு பிரியமானவர்களே, ஏசப்பா தான் வாசல். ஏசப்பா தான் நமக்கு எல்லா காரியங்களையுமே ஒரு அற்புதம் செய்யக்கூடியவர். ஆதியாகமத்தில் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாரும், நீங்கள் ஏன் வெளியே நிற்பானேன் என்று சொல்லி அருமையான ரெபேக்காவுடைய ஃபேமிலி அந்த ஈசா கூட ஃபேமிலியை கொடுத்து கூப்பிடுவாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு என்றைக்குமே வாசல் திறந்திருக்கும். இங்கே இயேசுவே வாசலாக இருக்கிறார். பொதுவாக ஒரு வீடு கட்டும்போது அந்த வாசக்கால் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால்தான் இன்றைக்கி ஒரு ஹிந்துஸ் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க அப்படின்னா, ஒரு பண்டிகை வைக்கிற நாட்களில் வீட்டில் வாசலில் நிலைகளில் ஏதாவது ஒன்று பூசி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அது அருமையான வேதத்தில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, யாத்திராகமத்தில் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தெளிக்கப்படாத இடத்துல தேவதூதர்கள் வருவார்கள் என்றனால அது பண்ணுவாங்க. இன்றைக்கி எல்லா வீட்லேயும் குங்குமமும் மஞ்சள் தடவி எல்லா வீடுகள்லேயும் அதை வச்சுருப்பாங்க ஹிந்துஸில். இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், நமக்கு வாசலே இயேசப்பா தான். அந்த இயேசு ரட்சகருடைய வாசல் வார்த்தைகளில் நாம் பிரவேசிக்கும் போது அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ஏசப்பா இல்லாமல் நம்ம என்ன தான் ஜெபிக்கிறோம், என்ன தான் பாடுறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஏசப்பா இல்லாமல் ஒரு இடத்துக்கு நம்ம பிரவேசிச்சோம் அப்படின்னா நமக்கு குறைச்சல் வரும். ஏன்னா ஒருவன் உட்பிரவேசித்தா அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். இன்றைக்கி நம்மளால் ஒரு விஷயத்தை கண்டடைய முடியல அப்படின்னா, நான் ஆண்டவருடைய வாசலில் இல்லை, நான் ஜெபிக்கிறேன், ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், காணிக்கை கொடுக்குறேன், தசமம் கொடுக்குறேன், ஆனால் இத்தனை வருஷமாக சர்ச்சைக்கு வரேன் போகிறேன் சொல்லிக்கிட்டு இருக்கலாமே தவிர இன்னமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கலை, உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடையாமல் இருக்கிறோம், நம்முடைய அற்புதத்தை பார்க்காமல் இருக்கிறோம், நம்முடைய அதிசயத்தை பார்க்காமல் இருக்கிறோம் அப்படின்னா நாம் ஏசப்பா தான் வாசல் என்பதில் குறைவு உள்ளவர்களாக இருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகின்ற வேறொன்றுக்கு வரான், நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்கிறாரு. மேய்ப்பனாய் இராதவன் ஆடுகள் தனக்கு சொந்தமில்லாதவனுமான கூலியால் ஓநாய் வருவதைக் கண்டு ஆடுகளை விட்டு ஓடி போகிறான். அப்பொழுது ஓநாய் ஆடுகளை பீறி போகும், அவைகளை சிதறடிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஏசப்பா தாங்க எல்லா விஷயத்துக்கும் வாசல். உங்களுடைய வேலைக்கும் அவர் தான், குடும்ப காரியத்துக்கும் அவர் தான், அவரை விட்டுடாதீங்க, அவரை செகண்ட் வைக்காதீங்க. உங்கள் பிஸ்னஸை நம்பாதீங்க, உங்கள் படிப்பை நம்பாதீங்க, உங்கள் தெரிஞ்சவங்களை நம்பாதீங்க, உறவுகளை நம்பாதீங்க, உங்கள் குடும்பத்தை நம்பாதீங்க, உங்களையும் நம்பாதீங்க. கர்த்தரை மட்டும் நம்புங்க, ஏசப்பா மட்டும் நம்புங்க. உங்களை நம்பி தாங்க வீணாக போயிட்டீங்க. உங்களை நம்பி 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 தானே அவங்கள நம்புறேன் இவங்களை நம்புறேன்னு சொல்லி உங்கள் மனசு சொல்லி கேட்டு தான் நீங்கள் வீணாக போயிட்டீங்க. இப்போவாத மனம் திரும்புங்க, ஏசப்பாவை நம்புங்க, ஏசப்பாவை நம்புங்க. ஏசப்பாவை நம்பும்போது உங்கள் வாழ்க்கை ஆஸ்வதிக்கப்படும். அவன் உள்ளே சென்று என்ன பண்ணுவாங்க பாருங்களேன், பிரவேசித்து அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். ரட்சிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவரவர்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நன்மையான ஆசீர்வாதங்களை கர்த்தரால் பெற்றுக்கொள்வார்கள். அது மாற்று கருத்தே கிடையாது. இயேசுதான் வாசல், இயேசுதான் வாசல், இயேசுதான் நிலக்கில், இயேசுதான் கதவு, இயேசுதான் எல்லாத்துக்கும். ஏசப்பா இல்லாமல் நம்ம ஒன்றுமே கிடையாதுங்க. ஏசப்பா மட்டும்தாங்க. ஏசப்பாவை நேசிங்க, உங்களை மாற்றிக்கோங்க. ஏங்க உங்களை நம்பிக்கிட்டே இருக்கிறீங்க? இன்னுமா உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது? இன்னுமா உங்க நீங்கள் பண்ணுற ஜெபத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கிறீங்க? இன்னுமா அவங்களுடைய உபவாசத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கிறீங்க? இன்னுமா இன்னும் நீங்கள் இன்னும் மனம் மாறவே இல்லைங்க. மனம் மாறுங்க. மனிதம் மனிதம் மாறட்டும், மனம் மாறட்டும். அவனுடைய அன்புக்குள்ளே ஓடி வாங்க. நீங்கள் அப்படி மாறும்போது அவர் வழியாய், என் வழியாக இல்லைங்க, ஊழியக்கார் வழியாக இல்லைங்க, விசுவாசிகள் வழியாக இல்லைங்க, யார் வாசல்? இயேசுதான் வாசல். யார் வழியாக போகணும்? இயேசுவின் வழியாக ஒருவர் பிரவேசிக்கணும். ஏசப்பா என்ன சொன்னாரோ ஏசப்பா தான் நமக்கு வாசலுங்க. ஏசப்பா வழியாக உட்பிரவேசிக்கணுங்க. அப்போ தாங்க ரட்சிக்கப்படுவாங்க. யாரெல்லாம் ஏசப்பா வழியில் உள்ள பிரவேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ரட்சிப்பு, எல்லாருக்கும் கிடையாது. தப்பாக நினச்சிக்காதீங்க. ஞானஸ்நானம் எடுத்ததுனால நீங்கள் ரட்சிக்கப்பட்டங்கலாம் கிடையாது. இயேசு தான் வாசல், இயேசு வழி தான் போகணும். அதுக்கப்புறம் தான் ரட்சிப்பு வரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உள்ள புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டுடுவாங்களாம். அவங்க ஆடு மாடாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்களுடைய எல்லா தேவைகளாக இருக்கட்டும், இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எண்டுக்குள்ளே வந்திருக்கிறோம். கடைசி மாதத்துக்குள்ளே நம்ம என்ட்ராக இருக்கிறோம். ஆண்டவர் பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய மிகப்பெரிய ஒரு வல்லவராக இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செய்து மனம் திரும்பி ஏசப்பாவுடைய சமூகத்தில் அவர் விரும்புகிற ரூபமாக, அவருடைய அங்க அடையாளமாக, அவருடைய பாசமாக, நேசமாக நம்மை அர்ப்பணிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்பதற்கு ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டும், நன்மையால் நிரப்பும், இரக்கம் பாட்டு ஆசீர்வதியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.